இப்போ வர கார்ல எல்லாம் பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், டிரைவர் இல்லாத காரை ஓட்டுற ஆட்டோமேட்டிக் டெக்னாலஜி, இதெல்லாம் வந்து இவங்க தான் டிசைன் பண்றாங்க. நம்ம வீட்டில் பார்க்குற O T T platforms, five G network மற்றும் சேட்டலைட் கம்யூனிகேஷன் இவங்களோட சாஃப்ட்வேர் வந்து முக்கியமான பங்கு வகிச்சுட்டே இருக்கு. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் MAHA MARKET INSIGHT TAMIL. So இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பங்கு, இது சாதாரண பங்கு கிடையாது. எதிர்காலத்துல டெக்னாலஜியின் மைண்ட், மாஸ்டர் மைண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய டாடா எல்க்ஸி பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல முழுக்க முழுக்க அலச போறோம். இதனுடைய ஃபண்டமெண்டல் என்ன, இதனுடைய பேசிக்ஸை பத்தி தெரிஞ்சுக்க போறோம், பிசினஸ் பத்தி தெரிஞ்சுக்க போறோம், சோ இதனுடைய டெக்னிக்கலை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். சோ இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எயிட் பர்சன்டேஜ் வந்து மூவ் கொடுத்துச்சு. சோ இதுக்குண்டான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சோ முதல்ல இந்த கம்பெனி என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கலாம். இது இவங்க வந்து டிசிஎஸ் மாதிரி வெறும் சாஃப்ட்வேர் கம்பெனி கிடையாது. இவங்க வந்து engineering research and development company அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இதுல பாத்தீங்க அப்படின்னா வந்து இப்போ வர எலக்ட்ரிக் கார்ஸ்ல வந்து பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், டிரைவர் இல்லாம கார் ஓட்டுற ஆட்டோமேஷன் டெக்னாலஜி, இதெல்லாம் வந்து இவங்க தான் டிசைன் பண்றாங்க. அதாவது டெஸ்லா கார்ல இருக்கிற மாதிரியான வசதிகளை இந்தியா மற்றும் உலக நாடுகளுக்கு இவங்க வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. சோ அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல பாக்குற O T T platforms, five G networks மற்றும் சேட்டலைட் கம்பெனில இவங்களோட சாஃப்ட்வேர் வந்து முக்கிய ஒரு பங்கு வகிக்குது. ஹெல்த் கேர் பொறுத்தவரை நவீன மருத்துவ சாதனங்கள், அதாவது கையடக்கமான இசிஜி மிஷின்ஸ், ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை கருவிகள் போன்றவை இவங்க வந்து தயாரிச்சு சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. சோ அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இதனுடைய ஃபண்டமெண்டல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு குயிக்கா பார்க்கலாம் வாங்க. ஒரு கம்பெனி நல்ல கம்பெனின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இது ஒரு சில முக்கியமான சில ரீசன்ஸ், பாராமீட்டர்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மெட்ரிக் நிலை, அதாவது அதனுடைய மெட்ரிக், அதனுடைய ஸ்டேட்டஸ், அதனுடைய டெட். அதாவது டெட் ஃப்ரீ அப்படின்னா என்ன அப்படின்னா லோன் வாங்காம, லோனே இல்லாம அந்த கம்பெனி வந்து மூவ் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்துல எதிர்காலத்துல நல்ல க்ரோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஐடி துறையிலே மிகவும் அதிகமான ஆர்ஓஇ, ஆர்ஓசி, அதாவது முதலீட்டாளர்களின் பணத்தை வந்து முப்பது சதவீதத்துக்கு மேல திறமையா இவங்க வந்து கையாண்டு அவங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இப்ப பாத்தீங்க அப்படின்னா வந்து இதோட பிப்டி டூ வீக் ஹை பாத்தீங்கன்னா seven thousand three hundred twenty five. ஆனா இப்போ வந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் லெவல்ல கிடைக்குது. அதாவது உச்ச விலையிலிருந்து நல்ல டிஸ்கவுண்ட்ல இருக்கு. நண்பர்களே, இதை பத்தி டெக்னிக்கல் அனலைஸ் பார்க்கலாம் வாங்க குயிக்கா. இப்போ வந்து சார்ட்டை கவனிச்சிங்க அப்படின்னா நல்ல மூவ்மெண்ட் இன்னைக்கு கொடுத்துருக்கு. விவேப் பாத்தீங்கன்னா இதனுடைய விவேப் லெவல் பாத்தீங்க அப்படின்னா five thousand three hundred thirty. So இதனுடைய அர்த்தம் என்னன்னா இன்னைக்கு ஆவரேஜா எல்லாரும் five hundred sorry five thousand three hundred தேர்ட்டிக்கு வந்து பை பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இப்போ லாஸ்ட் க்ளோசிங் வந்து போது நீங்க அதோடைய பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா வந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தேர்ட்டீன்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அப்படின்னா வந்து எல்லாரும் வந்து லாபத்தில் இருக்காங்க. ஸோ இதனுடைய சைன் என்ன அப்படின்னா வந்து புல்லிஸ் தான் மீனிங். ஸோ சாதாரணமா நடக்கிற வர்த்தகத்தை விட இன்னைக்கு வால்யூம் ரொம்பவே ஹையா இருக்கு. ஸோ இதுல வந்து இதனுடைய சிக்னல் என்ன காமிக்குதுன்னா எஃப்ஐஐ டிஐ இன்னும் அதாவது உள்ள வந்திருக்கிறதுக்கான ஒரு மீனிங்கை வந்து காமிக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஃபுல்லா கன்ஃபர்மேஷன் பண்ண முடியாது. மற்ற டேட்டாஸ், இதனுடைய டேட்டாஸை வச்சு அனலைஸ் பண்ணி நம்ம ஃபர்தரா வந்து இதனுடைய ஃபைனல் கன்க்ளூஷன் எடுத்துக்கலாம். ஸோ இதுல வந்து எல்லா நல்ல ஸ்டாக், ஸோ நீங்க சொல்ற மாதிரி வந்து நல்ல புள்ளி சைன் இருக்கு. ஸோ இன்னைக்கு அவரேஜ் பிரைஸ்ல இருந்து வாங்கினவங்க வந்து விவேப்புக்கு மேல க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம வந்து ஃபர்தரா வந்து வாங்கி டெலிவரி பேசிஸ்ல வாங்கி மண்டேல இருந்து நம்ம ஹோல்டு பண்ணலாமா, இல்ல லாங் டேர்ம் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து எல்லா ஒரு நல்ல கம்பெனிகளும் சில டிராபேக்ஸ் இருக்கு, சில சேலஞ்சஸ் இருக்கு. ஸோ இந்த இந்த டாடா எல்க்ஸில வந்து என்ன சேலஞ்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குயிக்கா பார்த்துடலாம் வாங்க. ஸோ இதனுடைய வேல்யூவேஷன் பாத்தீங்கன்னா ஸ்லைட்டா அதிகமா இருக்கு. ஸோ இதனுடைய பிஇ ரேஷியோ பாத்தீங்கன்னா மற்ற கம்பெனிகளை விட அதிகமாகவும் இருக்கு. ஸோ அதனால வந்து நீங்க வாங்கணும் அப்படின்னா இந்த இதனுடைய பிரீமியம் வந்து கொஞ்சம் ஹையாவே கிடைக்கும். ஸோ உலக பொருளாதாரம், அமெரிக்கா அல்லது ஐரோப்பிய பொருளாதாரம் வந்து மந்த நிலை ஏற்படும் போது இவங்களுக்கு வந்து இவங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் இவங்களுக்கு வருது இல்லைங்களா, இவங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் லெவல் வந்து குறையலாம். ஸோ அதனால வந்து இதனுடைய பங்குனுடைய விட ஃபர்தரா வந்து கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ சுருக்கமா சொல்ல போனோம்னா டாடா எல்க்ஸி ஒரு எதிர்காலத்துக்கான ஒரு பங்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா வந்து இதை வந்து பை பண்ணணுமா பை பண்ண வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஃபர்தரா இருக்கிற இதனுடைய பினான்சியல் ஸ்டேட்மெண்ட், லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கான பேலன்ஸ் ஷீட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த மற்ற காம்படிட்டர்ஸ் மற்ற காம்படிட்டர்ஸையும் வந்து சேர்த்து அனலைஸ் பண்ணிட்டு நீங்க வந்து ஃபர்தரா இதுல வந்து என்ட்ரி பண்ணலாமா வேணாமா, இதை லாங் டேர்ம்க்கு யூஸ் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களுடைய பினான்சியல் அட்வைசருடைய அட்வைஸ் படி நீங்க நடந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து இதுல வந்து கரெக்டான ஒரு என்ட்ரி பாயிண்ட் கிடைக்கும், எக்ஸிட் பாயிண்ட்டும் கிடைக்கும். ஸோ இதுல வந்து இன்ட்ராடே பேசிஸ்ல இன்னைக்கு வந்து நல்ல மூவ் கொடுத்துருக்கு. ஸோ ஃபர்தரா மண்டே வெயிட் பண்ணி பார்க்கலாம், மண்டே எப்படி மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்தரா இதுல வந்து அடுத்த லெவல் எந்த டார்கெட் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் பதிவுல நான் சொல்றேன். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க மற்றும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.